இது என்ன அம்மன்? அம்மன் தான் போட்டதுக்கே வந்துட்டு புள்ள பாவாடெல்லாம் தடுக்குது. எங்க போனோம்? ஐ போனோம்.
கல்யாண கலவரமே, கல்யாண கலவரமே, நீ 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 நீதாம்மா.
சாமி நிற்கிது. ஸோ வந்துட்டு இதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருந்தோம், 14th street பக்கத்தில்.
Hello friends, welcome back to our channel Kirthik Pavithra official. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு சென்னைக்கு போயாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு தான்.
கோயில் கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா தங்கச்சி உட்காந்துருங்க அந்த முடியை வந்துட்டு போட்டுருவாங்க.
ஸோ நாங்கள் எப்போ வந்துட்டு சென்னைக்கு வந்தாலும் சரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும்.
முடியை விரிச்சு விடாத, விரிச்சுட்டே போயிடும், கஷ்டம் ஓயாது அப்படி இப்படின்னு.
ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு போயிட்டு வந்துடுவோம். இந்த வாட்டி வந்துட்டு எங்கள் அப்பாவும் கூட வராரு.
ஸோ வந்துட்டு பரபரன்னு கிளம்புனதில் வீடியோ
எப்பவுமே வந்தது கிடையாது. எப்போவோ ஒரு வாட்டி என் தங்கச்சி வைஷு கல்யாணத்தப்போ போனோம். அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம்.
கோயில் பெரியபாளையம்.
ஒரு 4 இயர்ஸ் கிட்ட இருக்கும். அதோடு இப்போ தான் போகிறோமே.
ஏய் பார்த்து வாங்க.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிளம்புற அவசரத்தில் வந்துட்டு தம்பிக்கு வந்து அவசர அவசரமாக பவுடர் அடிச்சுட்டு இருந்தேன்.
ஸோ டாக்ஸி புக் பண்ணி கீழே நிற்கிது 5 நிமிஷமா.
லாஸ்ட் ஒரு 10 மினிட்ல கார் வந்து கீழே நிற்கிது. ஸோ வந்துட்டு வேக வேகமாக பூசினதில் அவனும் எனக்கு பூசியிருப்பான் நாட்டுக்குது. அந்த கன்னத்தில் வந்து லைட்டாக இருந்திருக்குது ரைட் சைடில். அதை நான் கவனிக்கவே இல்லை.
கீர்த்தியோட காஸ்டியூம் கீர்த்தி காட்டு.
அப்புறம் கீழே இறங்கி போனதுக்கப்புறம் இவங்களும் யாருமே சொல்லலை.
இது வந்து நான் மீஷோவில் கீர்த்திக்காக வாங்கினது.
பிரியா சொன்னால் அதை நான் கவனிக்கலை.
சரி
சரி எங்கேயோ இருக்க மாட்டேங்குது, வேர்த்து கொட்டும் அதே கரெக்டாயிரும் அப்படின்னு நினச்சேன்.
எங்க
நான் பார்த்தா ஒரு கன்னத்தில் மட்டும் நல்லா டார்க்காக இருந்திருக்குது.
லொக்கேஷன் வந்தாச்சுன்னாரு. வெளியில் முன்னாடி நின்று பாருங்க, ஃபோனும் பண்ணலன்னாரு.
அப்புறம் கீழே இறங்கும் போது இந்த லெஃப்டில் வந்துட்டு ஒரு அக்கா வந்துட்டு சாமி இந்த மாதிரி பவுட்ரு வந்துட்டு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா தான் தொடச்சேன்.
சாரி அவர் உட்கார்.
ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபோன் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே தான் இறங்கினேன். ஆனால் வந்துட்டு ஃபோனில் பார்க்கல. அதாவது கீழே குமிஞ்சதுக்கப்புறம் பவுட்ரு தெரியுது.
கீர்த்தி கண்ணாடி, கீர்த்தி காட்டு.
நான் பார்க்கும்போது எனக்கு பவுட்ரு என் கண்ணுக்கு தெரில வேகமாக போனதில்.
கண்ணாடி, கேப்பு, பைஜாமா ட்ரெஸ்ஸு.
ஸோ வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பர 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 பரன்னு கிளம்பணும். ஆனால் டைம் பார்த்திங்கன்னா 7 மணி தான் ஆகுது அந்த அன்னைக்கு.
அப்படியே ஒருத்தன் வந்தாலுமே எக்ஸ்ட்ரா பைசா கேட்பேன்.
இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா கொடுத்தாங்க, தாரணி அக்கா.
இதெல்லாம் விட்டு 1000 ரூபாய் நாயில வளர்க்குறது தான்.
எங்க
இந்த பிரீடு கொஞ்சம் டேஞ்சர்.
ஐயா ஹாய் சொல்லுங்க ஐயா.
யார ஹாய் சொல்லணும்?
ஃபோனில் ஹாய்.
ஹாய் ஹாய்.
ஆயா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், கோயில்
இந்த ஏரியா பேர் என்ன சொல்லுவீங்க?
இது வந்து பிவி காலனி.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பர்மால எப்படி இருந்தீங்க?
பிவி காலனி.
பிவி காலனி.
ம்.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுப்பா.
ஆயா சொல்லுங்க ஆயா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருக்கும்.
ஆனா சாங்களை கேட்டிருக்கேன்.
ஆமாம், முகம் தெரியும்.
ஆனா சாங்களை கேட்டிருக்கேன்.
நம்ம சொல்லலாங்க ஐயா, பர்மால நீங்கள் இப்படி இருந்தீங்க,
பிவி காலனி, சத்யா நகர்,
ம்.
அங்கே வந்து இந்தந்த சாப்பாடு வந்துட்டு இது,
புளியந்தோப்பு.
புளியந்தோப்பு அங்கே.
அப்புறம் வந்துட்டு என்ன அங்கே ஃபுட் வந்து ஃபேமஸாக இருந்தது, நீங்கள் என்ன பண்ணீங்க,
ஆனா பொன்னார்ந்த மாதிரி தானே இருந்துச்சு ஏரியா.
நாங்கெல்லாம் பார்க்கணும்.
இதெல்லாம் நீங்கள் சொல்லி வச்சுக்கிட்டீங்கன்னா பிற்காலத்தில் வந்துட்டு என் பையன் வளர்ந்து அவனோட பையன் வளர்ந்து அவங்களாம் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
இது தனி, எப்பயுமே தனி. புளியந்தோப்பு அது பிரிட்ஜு ஏறணும்.
இங்கே பாரு நம்ம மூதாதையர் இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, நம்ம ஊர் வந்துட்டு அங்கே இருந்து
இந்த புளியந்தோப்புலாம் பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடி ஒரு ஏரியா.
அதுதான் இது கனியாபுரம்.
இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க.
அது கனியாபுரம்.
ம் ம் ஓ, அது பேர் கனியாபுரமா?
ரொம்ப ஸ்வெட்டர்.
ஆ, கனியாபுரம்.
இந்த சாரீ வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு வளகாப்பு எடுத்து.
நாங்கள்
ஏன் எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் சொன்னதுக்கா?
ஒரு வீடு கூட ஓட்டி பார்க்கவே முடியாது.
ஆ ஐயா ஏதாவது பேச
எல்லாம் கூரை வீடு தான் இந்த ஏரியா.
மூஞ்சில
ஆனா இன்னைக்கு
It's okay.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி
அம்மா பாரு, அங்க பாரு.
இங்க பாரு,
கூரை வீடு தான், கூரை வீடு, பாத்ரூம்
ஹாய் சொல்லிரு,
இன்னைக்கு இல்லைனாலும் எனக்கு
ஹாய் சொல்லு.
சிஸ்டம் தான் இருக்கும்.
இருந்தாலும் ஒரு பாஸ்ட் 1 or 2 இயர்ஸ்ல வந்துட்டு இது ஓப்பன் பண்ணுங்க அண்ணா. அந்த ஜன்னல் மட்டும் ஓப்பன் பண்ணு, விண்டோ மட்டும்.
இது ஏசி போட்டிருக்காங்கல்ல,
இல்ல எச்சத்து புண்ணு.
ஏசி போட்டு.
ஏச்சி பை வாயில.
ஆயா ஏன் அப்படி பண்றீங்க?
சி
யார் மேலே துப்பிட்டு சண்டைக்கு வந்துடும்.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் இறக்கட்டும்.
அப்படியே உங்க இதுல இருக்கு பாருங்க.
ம்.
இறக்குடி இருக்குது சுத்துறது
ஏதுங்கண்ணா?
அது கீழே கீழே கீழே, அது இல்ல அது இல்ல அது அது வந்து மொத்தமா
இல்லடி, அதை திறந்தே விழுந்துருவீங்க. ஆயா
நான் கீழே
ஆஹா
ஆமாம்.
ஆயா பாட்டி
இல்ல எனக்கு தெரியும்.
மொத்தமா கீழே
பா, ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுச்சு.
ஆயா உன் பேர்
படச்சிடவா?
அதான் நானே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஏசி வேணா கண்ணே.
ஏ காத்து வரல, இருக்கட்டும்.
ஏ கம்முனு.
ஏ எனக்கு காத்து வரல.
இல்ல வேணாம் வேணாம், ஏசி வேணாம், தம்பிக்கு சளி பிடிச்சிக்கும், கம்முனு. ஏசி ஆஃப் பண்ணிட்டு
ஃபேன் மட்டும் போட்டு வரேன் உங்களுக்கு.
ஆ
ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
இல்ல இந்த ஏரியா தாண்டணும்னு ஓப்பன் பண்ணணும்.
என்ன பாரு, அங்கெல்லாம்
ஆ சரி
ஏன்னா ஏசி வேண்டாம், எங்களுக்கு தலைவலி வந்துடும்.
கை வைக்க கூடாது, கிளாஸ் உடைஞ்சிருக்கு. தெரியுதா?
தலைவலி, உடம்பு வலி, நெஞ்சு வலி பிடிச்சதுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தா அப்படிதான் பிரச்சனை.
கையில ரத்தம் வரும்.
ஆமா, இந்த அம்மா கொண்டு இல்ல, வீட்டுக்கு போனா தலைவலிக்கு மண்டையில ரெண்டு கொட்டுறேன்.
நேத்தெல்லாம் இங்க போட்டு குத்தி எடுத்துச்சு புருவத்துக்கிட்ட.
தெரியுதுல. அப்புறம் ஏசி வெங்காயம் எங்க
திரும்ப நானே உங்களை பிக்கப் அப்படியே அங்கேயே
வேர்க்குது கச கசன்னு.
வேத்த வச்சு இயற்கை
உட்காந்துருக்கேன்
சரி சார்.
காத்து தான் வாங்கணும்.
கோயிலே.
சரி சார்.
உங்களால
நல்லா இல்ல, என்னாச்சு?
உங்களால முடிஞ்சதை கொடுங்க, அவளே முடிஞ்சு வெயிட் பண்ணுறேன்.
கட்டை போய் கயிறு கையோட உருவிட்டே வந்துருச்சு.
நான் குச்சி கண்ணில் குத்து போறேன்.
நீங்கள் எந்த ஊர்?
நமக்கு வந்து சிவகங்கை.
ஆய் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க பாரு, நான் கூட வச்சுட்டு வருவாங்கன்னு
சிவகங்கை. ஆ
ஆமா, மதுரை பக்கத்துல இருக்க சிவகங்கையா.
நினைச்சேன்.
சங்கதி என்னன்னு கேளு,
ஆமாம் ஆமாம்மா.
அதுல வந்து மானாமதுரைன்னு ஒரு ஊர்.
ஐயா வீடியோ போடலாம் ஐயா,
ஆமாம்,
ஆமா, அந்த ஊர் தான் நான்.
சும்மா இருமா, சும்மா இருமா.
கோல்டன்
போடலாங்க ஐயா.
கலாச்சாரம் இப்போ கோயம்புத்தூர்
ஆ,
பாட்டை பாரு.
இன்னைக்கு இல்லைனாலும் எனக்கு இருந்தாலும் வந்துட்டு நான் வந்து ஒரு
மானாமதுரை இருக்காதா?
கோயம்புத்தூர் இல்லை,
யூடியூபர் வந்து ஆயிருவேன் கண்டிப்பா.
வீடியோலாம் போடாத.
இன்னும் ஒரு 2 இயர்ஸ்ல ஆயிருவேன் கண்டிப்பா.
இங்கிட்டு அதாவது எப்படின்னா ராமேஸ்வரம் ராமநாடு தெரியுங்களா?
ஓ, ராமேஸ்வரம்.
கீர்த்தி கீர்த்தி வளர்ந்துட்டானா
ஆ சரி சரி. ராம்நாத் சைடு.
ஆமா
கண்டிப்பா யூடியூப்ல வீடியோ ரெகுலர்.
ராம்நாடு
ஆமா, அந்த சைடு.
ஸோ வந்துட்டு நான் கண்டிப்பா இன்னும் 2 இயர்ஸ் வந்து யூடியூபர் நான் ஆவேன்.
யாரு?
அதனால இப்பவே வந்துட்டு நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
யாரோ
அவங்க அப்பனுக்கு கொடு.
இவனுக்கு பவுடர் அடிச்சிட்டு இருந்தால இந்த பவுடர் இங்க
இல்லைன்னா பிரச்சனையே இல்லை சார்.
ம்
ஆயிடுச்சுல, நீங்க சொன்னீங்க நான் துடைக்க மறந்துட்டல.
இங்கே உலகத்துக்கு கவலையப்படுது நீட்டா
ம்.
வெளியில வரும்போது ஒரு பூக்காரக்கா, தங்கம் இங்க பூ வச்சு பவுடர் இருக்கு பாரு.
அந்த பொண்ணு
இல்ல பூ வைக்கிறவங்க தான் பூ வந்துட்டேன்.
யாரா நீங்க இவ்வளோ சவுண்டு போட்டு கேட்குறேன்?
யாரு?
இது அதிர மாதிரி இருக்கு.
ஏ சவுண்டு என்ன உள்ள இருக்கு?
அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
யாருது
நாங்களே பாட்டு போடலையே,
அந்த பாட்டு போட்டவங்க இவ்வளோ சவுண்டு வச்சிருக்காங்களா? வண்டியே வைப்ரேஷன் ஆகுது.
அதான்.
அங்க வச்சிருக்க
அது?
ம்.
அப்ப போக முடியாது, நெஞ்சே அதிரும். இன்னும் போடலையாடி பாட்டு எங்கேயுமே.
இந்த பாக்ஸை பாரு, எத்தனை பாக்ஸ் வச்சிருக்கு.
போன வருஷம் அப்பா
ஐயா சாயங்காலம் நெஞ்சு வலி வந்துருச்சு எனக்குலாம்.
இல்லை, இது பூக்கள் இறங்கும் போது இந்த பக்கம் ஆள் போடுவாங்கல்ல.
போட்டாங்க பாரு, தெருவுக்கு தெருக்கு. அதை ஒருத்தவங்க கேக்குற மாதிரி போட்டாலும் பரவாயில்ல, அது வந்துட்டு போட்டி போட்டு போடுறானுங்க தெருக்கு
ம்.
கிழிச்சிட்டீங்க.
தெருக்கு.
வந்தீங்க.
வீட்லயாவது கடந்திருக்கோம்.
இது வந்து வீம்புக்கு பண்றதில்ல, தேவையில்லாம வெட்டி செலவு
இல்லை, அந்த
வெட்டி செலவு தான்
சரி ஓகே, இனிமேல் போக போக வீடியோ
போட போடலாம். ப்ளவுஸுக்கு
எல்லாம்.
பார்க்கலாம் வாங்க.
செகண்ட் பிஸ்னஸ்காரங்க இங்கே இருக்கிறவனுங்க எல்லாம்.
ஒரு பின்னு இருந்தாலும் குத்திடுவேன் கடையில் வாங்கி.
சார். இந்த இதுலேயே அடிச்சு போயிடும் ஃப்ரீயா.
பிரியாவோட ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதோட லிங்க் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மீஷோல தான் வாங்கினேன் இதையே.
ஹாய் சொல்லிடு.
இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா இதுக்கு ஷால் எல்லாம் வராது,
இதுவும் வந்துட்டு மீஷோல தான் வாங்கினது.
இதுக்கு ஷால் வராது. ஷால் நான் பேரப் பண்ணிருக்கேன்.
பேரஃப் பண்ணியிருக்காங்கம்மா.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா ரெண்டு பேரும்?
பேரஃப் மேடம் வந்துட்டு இங்கிலீஷ் பேசுறாங்க. ஸோ வருங்காலத்துல ஒரு யூடியூபர் சிஸ்டராக வந்து அவங்க வருவாங்க.
நான் ஒரு சப்ஸ்கிரைபர்.
சொல்லாதம்மா, கண்டிப்பா வந்துருவேம்மா நானு.
இந்த ரோடு
அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோனில் நான் வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் பிடிக்காது.
ஸோ வந்துட்டு கேஸ் பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு.
இப்போன்ட்டு இல்லை, எப்போவுமே நான் எப்போ எடுத்தாலும் வந்துட்டா, ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஃப்ரீயாக வச்சுட்டு நல்லா இருக்கும். முடியெல்லாம் பின்னி வச்சுருக்கேன்.
ஆனால் மற்றவங்க வீடியோ எடுத்து போட்டால் மட்டும் பார்க்கணும், நல்லா வாயை பொளந்துட்டு எங்கள் அம்மா. ஸோ இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக எனக்காவது ஒரு நாள் வந்து நானும் கண்டிப்பாக யூடியூபர் ஆவேன். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை ஆனாலே வந்துட்டு அவங்க யூடியூபர் தான். ஸோ எனக்கும் ஒரு வாட்டி அப்ளை ஆகி கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ நான் மட்டும் ஏன், நானும் யூடியூபர் தானே. ஸோ வந்துட்டு வீடியோ எடுக்கிறது எப்பவுமே ஸ்டாப் பண்ண மாட்டேன். இன்னைக்கு இல்லைனாலும் எனக்காவது ஒரு நாள் மறுபடியும் நான் வந்து யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு வாங்குவேன். ஸோ அந்த தைரியத்தில் தான் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன்.
ஸோ பெரிய பாளையம் கோயில் வந்தாச்சு.
இறங்கிருவோமா? சரி போலாம்.
லாஸ்ட் போய் அப்படியே ரைட்டு.
எங்கே போகணும்? ஐ போகணும். பொம்மிலாம் இல்லை உனக்கு
ஏன் ரோட்டு மேலே நம்ம இறங்குவோம்?
தெரில. இது என்ன வழிங்கண்ணா?
அம்மா, இந்த ரைட் போகணுமா?
இறக்கி விடுறாங்க.
கோயிலாண்ட போயிடலாம்.
அமைதியா இங்க இருங்க.
சரி, அது தெரியும், கூட்டிகிட்டு போவாங்க.
ஒரு இது இறக்குறதுக்குள்ள ஏன்
டா
நம்ம நடந்தே அங்கதான் வருவோம்.
டொடடொடொடொடொடன்ட்டே இருக்கீங்க?
ஆயா வாய மூட சொல்லு.
இறங்கி எங்க வருவோம்?
யாரு நேரம் டேய் பொம்மை வாங்கிரு போகும்போது.
அங்கதான் இருப்போம். பஸ்ல போவோம்ல.
அவன் அதெல்லாம் வாங்காம வரமாட்டான்.
அதான் வர
இறங்கிட்டாங்க, நடந்து வரோம்.
இல்ல, அவன் அவதான் கோயிலு.
ஐயோ,
பொம்பளைங்க கை காட்டுச்சுல, வண்டியை திருப்பி நிறுத்திருந்தாப்புல தம்பி நேரா போயிருப்பாப்புல.
ஸ்வெட்டிங் ஸ்வெட்டிங்.
இங்க எதுவும் இல்ல.
நேரம் வந்து இங்கே போட்டு உட்காந்துருக்கு.
வேர்க்குரு புடவை பக்கம் தொங்குதுங்க, பின்னு குத்தணும்.
வேறதான்.
கோவில் தான் வந்துட்டு குலதெய்வம் கோயில். யாருக்குன்னா எங்கள் ஆயாவோட குலதெய்வம், அப்புறம் எங்கள் அப்பாவுக்கும் அதே தான். ஸோ எங்களுக்கும் அதே தான். ஸோ இதுதான் பெரிய பாளையத்து பவானி அம்மன் தானே ஐயா? பவானி அம்மன்.
சில்லியம்மா கோயில் தெரியுமா?
எந்த கோயில்?
சில்லியம்மா கோயில்
சில்லியம்மன். யாரு? ஸோ வந்துட்டு இப்போ போன இயர் வந்துட்டு தம்பிக்கு இங்கே தான் மொட்டை அடித்தோம். வாங்க வேகமா. பெரிய பாளையத்தம்மா. அவங்க பாருங்க மெட்ராஸில் சண்டையை.
எல்லாம் ஒரே பாக்ஸில் போடுங்க.
Slipper slipper.
இந்தா பின்னாடி இருக்கு பாரு.
ஐயோ, ஒரே பேட் பேட். பிரியா உன் ட்ரெஸ் காட்டுடி. ம்.
ஸோ நாங்கள் வந்துட்டு 7:45க்குலாம் வந்துட்டு கோயிலுக்குள்ளேயே போயிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்குலாம் கூட்டமே இல்லை. வெளியில தான் கூட்டமாக இருந்தது. இந்த வேப்பிலை ட்ரெஸ் போட்டுட்டு போகிறவங்க, மொட்டை அடித்தவங்க, ஸோ அந்த மாதிரியான கூட்டம் தான் வெளியில் நின்றுட்டு இருந்ததே தவிர கோயிலுக்குள்ளே ஒரு கூட்டமே இல்லை. லைனும் கூட நிற்கல. கட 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 கடன்னு போயிடுச்சு. அவ்வளோ பெரிய லைனும் இல்லை. உள்ளே போனதுமே கரெக்டாக 5 நிமிஷம் தான். 5 நிமிஷத்தில் போனால் நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டே இருந்துட்டோம்.
Sunrise kissed in my face.
முடி விரிச்சு விட்டு அழகா இருந்திருக்கும். முடி விரிக்க விட மாட்டேங்குதுங்க. இதுங்க கூட வந்தாலே தான் ஒரு பிரச்சனை. தெரியுது. ஓகேவா, போயிட்டா.
அம்மா நடக்கிறத பார்த்துட்டு நானும் இந்த மாதிரி ஃப்ரீயாக நடக்கலன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஒரு நாளைக்கு பொம்பளை வேஷம் போட்டதுக்கே வந்துட்டு புள்ள பாவாடெல்லாம் தடுக்குது, நடக்கவும் தெரிய மாட்டேங்குது.
நடக்கவே முடியல. பாவாடை அப்படியே தடுத்துக்கிட்டே வருது. நடக்கவும் தெரியல, ஒன்றுமே பண்ண முடியல. எப்படி தான் சாரியை கட்டிட்டு அவங்க இருக்கிறாங்களோ தெரியல.
இது என்ன அம்மன்? அம்மன் தானே பவானி அம்மா? சாமி கும்பிட்டாச்சு. வீடியோ எடுக்கக்கூடாதுனால உள்ள எடுக்கல. நான் பிள்ளையார் நினச்சி உள்ள சாமி எடுத்தனால அந்த பொம்பளை கத்துது. நான் பிள்ளையார்னு நினச்சேன், பார்க்க கூட இல்லை நான் அந்த சாமியை. சாமிகிட்ட இருந்து பூ கொடுத்துருக்குறாங்க. பூ வச்சோன்னா நல்லா இருக்காது. ஆக்சுவலி வச்சிருக்கிறேன் செம்பக பூ, அது தெரியல. ஆக்சுவலி டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 7:40. போன வாட்டில் 7:40, 8 மணி ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்கு, ரெட் ஹில்ஸ் வரத்துக்கே. ரெட் ஹில்ஸ்லேருந்து அங்கே முக்கால் மணி நேரம் ஆகி,
கீழே ஆட் பண்ணியிருக்காங்க.
இப்ப ஏன் 4:30 எழுப்பி விட்டு எத்தனை மணிக்கு?
முக்கால் மணி நேரம் ஆகி அப்புறம் அங்கே இருந்து இங்கே வரத்துக்கு.
வாசல வந்து தூங்க வச்சு
திறந்ததையும் உள்ள போட்டு
ஏன் அது சாமி இங்கே வா, அங்கெல்லாம் கை வைக்காத, அழுக்கா இருக்குது, இங்கே வா, அங்கே போய் ஆயிடுச்சு.
வா, இங்க உட்காரக்கூடாதுமா சார்.
ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாரும் வந்திருக்கோம்.
அப்பா வந்துருக்குது, அதான்
ஆமாம், எங்கள் அப்பா வந்திருக்கிறாரு. ஸோ ஃபேமிலியாக வந்திருக்கோம் எல்லாரும்.
பால் குடிக்குதா? அது காட்டணுமா? என்ன வட்டா கலையெல்லாம் வந்திருந்தாங்க நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும். என் தங்கச்சி குழந்தை பிறந்து இருக்குது. ஸோ அவங்கள வந்து பார்க்க போகும்போது அதையும் காட்டுறேன் நான். எங்க ஆயா பல்லு இல்லாததான் வாயை வச்சுட்டு இருக்கிறாங்க.
வாயை மூடணும். நான் பழந்த ஈனி காட்டினா பக்கம் பத்தாவும்.
சரி கிளம்பலாங்களா? ஸோ வந்துட்டு அவுட்ரு மட்டும் காட்டுறேன், உள்ளே காட்டுறோம். இதுதான் என்ட்ரன்ஸ், இது கூட தான் போகணும்.
நில்லு, எடு.
கோமாதான்.
இங்க பாரு, இப்படி வந்துடு. இங்க பாரு, அம்மா பாரு, இப்படி பாரு, இங்க பாரு, நில்லு,
என்ன பண்ற? பால் குடிக்குது பாரு எங்க அம்மாட்ட. அதோ போய் பால் குடிக்குது.
வா போலாம்.
ஏய் போதண்டா, நீ வா பிடிச்சினே இருப்ப.
சரி வா. நீ பால் குடிக்கிறியா? போயிட்டு போய் குடி போ. நீ பால் குடி, மாடுகிட்ட போயிட்டு பால் குடிக்கிறியா? சீ, என்ன சொல்றாங்க பாரு.
இதுக்குள்ள போய் நில்லு, இதுக்குள்ள போ,
ஓ, வலி இதுல பெருசா இருக்கு, இதுக்குள்ள போக சொல்றாங்களாட்டுக்குது.
இதுக்குள்ள ஏறு, நில்லு, மேல ஏறு.
மேல ஏறு. பயப்படுறான் பயப்படுறான், மாடை பார்த்துட்டு பயப்படுறான்.
இல்ல நில்லு, அம்மா போட்டோ எடுக்கலாம், நில்லு, அம்மா நிக்கிறேன்.
போட்டோ எடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம்.
நில்லு நில்லு நில்லு. அங்க பாரு.
அவ்வளவுதான்.
போலாமா? போலாமா? வா வா. சரி இங்க இரு, நாங்க போறோம்.
ஸோ வந்துட்டு இங்கே விசேஷமே வந்துட்டு இந்த வேப்பலை மாலை கட்டுறது தான். வேப்பலை ட்ரெஸ் பெரிய பழைத்தம் இந்த கதைங்க அந்த 90s கிட்ஸ்க்குலாம் தெரியும். அந்த பெரிய பழைத்தம்மன் அந்த வேப்பலை ட்ரெஸ்லாம் கட்டிட்டு ஆடுவாங்க. ஆடி வந்தேன் நான் ஆடி வந்தேன். ஸோ அந்த மாதிரியான கதை இங்கே எடுக்கலை, இருந்தாலும் அந்த ஸ்டோரி பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரெஸ்.
ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஒரு 10 நிமிஷம்.
ஸோ சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு.
வாங்கி தரனாதான் போதுங்க. எப்படி இருக்கும் பாருங்க பிள்ளைங்க.
நான் பிக்கிட்டா?
கைய குத்துக்குது.
வேணாம்.
இது எதுக்காக பண்றாங்கன்னா வெல்லமும் அரிசி மாவும் இதை வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி கலந்து போட்டோம்னா இது எறும்பு சாப்பிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய கஷ்டமும் வந்துட்டு குறைஞ்சிருமாமா. அதுவும் குலதெய்வ கோயில தான் போடுவாங்க. இது வந்து எங்க ராஜ்யத்தை சொல்லுவாங்க. அரிசி மாவும் வெல்லம் வந்துட்டு வீட்டுல இருந்தே வாங்கிட்டு வந்து, இங்க கடையில வரும்போது வாங்கிட்டு வரக்கூடாது. வீட்டுல வச்சிருந்து வாங்கிட்டு வந்து அரிசி மாவும் வெல்லமும் கலந்து எறும்புக்கு வைக்கணும். வச்சுட்டு அந்த கோயில் ஓரத்துல அந்த தூணு கிட்ட எல்லாம் வச்சு போட்டீங்கன்னா அந்த எறும்பு சாப்பிட்ற மாதிரி நம்ம கஷ்டம் வந்து குறைஞ்சிருமாமா. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்களும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
அதுங்களே சாப்பிட்டுருங்க கடிச்சு. ஏங்க
சரிங்களா? அரிசி மாவும் வெல்லமும்
இங்கேயே உடச்சு கொண்டு வாங்க.
கரைஞ்சிரும் காத்துக்கு.
அந்த அதுக்கு
இன்னொரு விஷயம் என்னன்னா முன்னோர்களுடைய பாவம் கஷ்டம்
நம்மளோட கஷ்டம்.
முகத்தை நல்லா வைங்க.
நம்ம ஏதாவது பண்ணியிருந்தோம்னா ஸோ அதெல்லாம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இதாயிருமாமா. அந்த எறும்பு சாப்பிட சாப்பிட இந்த வெல்லமும் அரிசி மாவும்.
தண்ணி இருக்கா? தண்ணி
தண்ணி இருக்கு ஏன்?
எல்லாம் பண்ணிட்டு தான் போடுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு
ஸோ வந்துட்டு இந்த மாதிரி ஓரத்தில் வந்துட்டு அரிசியும் வெல்லமும் வச்சுட்டிங்கன்னா அந்த ஈ எறும்பு எல்லாம் சாப்பிட்டு நம்ம பாவம் தோஷம் அனைத்தும் நிவர்த்தி அடையும். அதுவும் குலதெய்வ கோயிலுக்கு எஸ்பெஷலி. பவானி மாதா குடும்பம் நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
எருமெல்லாம் சாப்பிட்டு எங்களோட கஷ்டத்தெல்லாம் குறைங்க.
பவானி
குடு, நான் கொஞ்சம் வைக்கிறேன். எனக்கு எது இல்லைனாலும் பரவாயில்ல,
வச்சுட்டு
ஆயா நீங்க கொஞ்சம் வைங்க வாங்க.
நானும் கொஞ்சம் வைக்கிறேன்.
நம்மளாம் ஒரே குடும்பம் தானே, வாங்க. ஆயா சீக்கிரமா ஆயாக்கு அந்த பணம் வந்து சேரணும் பவானி அம்மா.
அப்படியே ஓரமா வச்சுட்டு வந்துடலாமா? சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு. கார் பிடிக்கலாமா இல்லை ஆட்டோ பிடிக்கலாமான்னு கன்ஃபியூஸ்லயே அப்படியே விட்டா எங்க அம்மா போயிடும், நடந்துக்கிட்டே போயிடும்.
அம்மா
என் சாரி எப்படி இருக்கு?
ஹாய் சொல்லு பொம்மா வாங்கிக்கிறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஓ, எனக்கு மட்டும்தான் இந்த ஊர்ல வெந்து ஒழுகுது.
மருந்து டானிக் வேண்டாப்பா, மீன் டானிக்.
செம்ம ஸ்வெட்டிங். கிர்த்திக் வந்துட்டு பபிள் கன் வாங்கியாச்சு.
ஏன்
எவ்வளோடி?
100 ருபி. நாங்க நீதாம்மா மொத போனீங்க அப்படின்னாங்க.
சாப்பாடே ஏடிஎம் வீட்டுக்கே போயிடும்.
சரி வாங்கி கொடுத்தோம்.
ஒரு தட்டு தட்டுனா
40 நிமிஷம் ஆகும்.
50 ரூபான்னு சொன்னேன் நானு. நீ தாம்மா முதல் போனீங்கன்னாங்க. சரி 50 ரூபாய்க்கு பார்த்தேன் நான் போய் குழந்தைக்கு தானே.
50 ரூபாய்க்கு 10.
என்ன இப்போ அப்படி என்ன நாங்கள் என்ன கடன் அடைக்க போகிறோமா இல்லை வீடு வாங்க போகிறோமா?
சரி விடு விடு, வாங்கிட்டாச்சு.
வாங்குவோம். அந்த 50 ரூபா வச்சு என்ன பண்ண வாங்கியாச்சு.
50 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியுமா? 50 ரூபாய்க்கு எத்தனை வாங்கலாம்?
ஏடிஎம் இருக்கு.
இந்த
அம்மா ஏடிஎம் இருக்கு பாரு.
ஏடிஎம்.
எங்கள் அம்மாவையும் பிரியாவும் வச்சுக்கிட்டு எங்கே வெளியில் போனாலும் என் பையனுக்கே வந்துட்டு நான் ஒரு பொம்மை கூட வாங்கி தர முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு கரெக்டாக பொருளுக்கேற்ற விலை இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் நானும் பார்ப்பேன் தான், சம்டைம் பார்க்க மாட்டேன். அவன் கேட்டு அழுதானா சரி அழுகிறானே சரி பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துருவேன். அதுவும் ஏதாவது ஒன்று தான் வாங்கி கொடுப்பேன், எல்லாத்தையும் அவ்வளோ பெரிய ரேட்டுக்கெலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். என்னோடய பட்ஜெட் மினிமம் 100லேருந்து 150, 200க்கு மேலே நான் எதுவுமே வாங்கி தர மாட்டேன். நான் பிளாஸ்டிக் பொருள் வந்து எப்படியோ அது உடஞ்சிரும் அப்படின்ட்டு சின்ன சின்ன பொருள் பிபி அந்த மாதிரி 50 ரூபாய்க்கு சும்மா பால் அந்த 50 ரூபா அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பேன். இது வந்துட்டு 50 ரூபாவை தான் இந்த பபிள் கன்னும். ஸோ அவன் கேட்குறான். அதுவும் இல்லாமல் அந்த கடையில் தான் நான் தான் ஃபஸ்ட்டு போனேன்னு சொல்கிறாங்க. அவங்க 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் திருப்பூர்லேயே அது 60 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சரி குழந்தை கேட்குறேன் 40 ரூபாய்க்கு வச்சு என்ன பண்ண போகணும், சரி ஏதோ ஒன்று அவங்களுக்கு தொழிலுக்கு இதாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்தது தப்பாக போச்சு. என்னைய போட்டு ஆத்தாலும் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டாங்க காலையிலேயே.
பபிள் வாங்கிட்டேன் கீர்த்தி, பபிள் கன். பாட்டு பாடு அம்மாக்கு. முணுங்குறான். தம்பிக்கு வாமிட் வர மாதிரி கார்ல வரோம் புதுசா. ஒரு மாதிரி வாமிட் பண்ற மாதிரி பண்ணி தூங்கிடுச்சு டயர்ட்ல. கார் சுத்தாங்க செம்ம வெயில்.
ஸோ இது வந்துட்டு ஆயா மட்டும் இருக்கிறதுனால இது வந்து சின்ன ரூம் அவங்களுக்கு மட்டும். இங்கே தான் நிற்கிறேன். ஸோ அங்கே ஒரு தூரத்தில் ஜூம் பண்ணி காட்டா தெரியும். தெரியுது. அங்கே ஒரு சர்ச்சு தெரியுது பார்த்தீங்களா? அந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டு அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். இந்த சிலுவை போட்டிருக்கு பாருங்க அங்கே. My favourite school.
சாப்பிடு இந்த அந்திரி.
ஃபேன் காத்து மேலே உட்காந்துட்டா உயிர் போயிடும்.
எல்லா பழம் சாப்பிடு. எந்த அந்திரி வெயிலுக்கு போதும் போதும் கழுவுங்க போ சாப்பிடு.
முகத்தை கழுவவே இல்லை வந்தது கோயிலேருந்து.
பாதி பாதியா கட்டி சாப்பிடணும்.
கீழே எங்கள் ராஜத்தை வீட்டு கீழே ஒரு தம்பி வீடு இருக்குது, ஒரு சின்ன பையன் வீடு. ஸோ அங்கே இருக்க சைக்கிள் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறான். இதோ இந்த வீட்டில் இந்த வீட்டுக்காரங்களோட இங்கே ஒரு வீடு, தென் இங்கே ஒரு வீடு, இந்த வீட்டுக்காரங்களோட சைக்கிள் இது. வா இங்கே வா. கிருத்திக் வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு தந்தேன், குடிக்க மாட்டேங்கிறான். 4 கிலோ எலும்பை வச்சுக்கிட்டு, 4 கிலோவா 400 கிராம் எலும்பை வச்சு ஆடிட்டு இருக்குது. பா என் முகத்தை பார்த்தாலே தெரியும். ஸோ வந்துட்டு அந்த அளவுக்கு அண்ணல் மாடியில இருந்துமே அவ்வளோ வேர்வை தெரியுதா? கீர்த்தி தூங்கு. ஸோ அந்த அளவுக்கு வெயில் பாருங்க, எல்லா ஊர்லயும் வெயில் தான். இருந்தாலும் இது மேல மொட்டை மாடினாலும் வெயில். அப்பா என்ன அம்மா புது குண்டால சாப்பிட்றிய? எங்க அம்மா பாருங்க குண்டால சாப்பிட்டுட்டு இருக்குது. முருகா நல்லா சாப்பிட்றாங்க. தம்பி சாப்பிட்டு ஏய்
வாரிட்டு விழுந்துருவேன்.
சார் வந்துட்டு ஃப்ரீயா படுத்திருக்கிறாரு. இதை நான் காட்டிட்டேன்னா எனக்கு சைல்ட் சேஃப்டி பாலிசியில விழுந்துரும். ஏ அப்படியே அமைதியா இருறா. ஸோ மேல ஏதாவது தொட்டில் கட்டியாச்சு. படு ராசா. ஏன் அழகி, அச்சோ அடி ராசு அழகி. என்ன வேணும்? அங்க வச்சுக்கிறாங்களா ஆயா சோறு, போ. எக்ரோ மெட்ராஸ்ல வந்துட்டு எல்லா வீட்லயும் வந்துட்டு காக்கா வந்து ஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா வந்து அதுங்களுக்கு உட்காரத்துக்கு இடமே இந்த மாதிரி மொட்டை மாடிங்க தான் இருக்கும். அதனால அங்கே இருக்க ஹவுஸ் ஓனர்ஸு இல்லை மேலே இருக்கிறவங்க தான் காக்காங்களுக்கு ஃப்ரெண்டு. ஏமா நிறையா வீட்டிலலாம் பார்த்தா பிஸ்கெட்டு, அப்பளம், முறுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் வாங்கிட்டு போகுதுங்க. அந்த மாதிரி இந்த காக்காவும் எங்கள் ஆயாக்கு ஃப்ரெண்டு. அது பாருங்க, கதவுல கோலம் போட்டு வச்சுக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். தினம் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இங்கே தான் வந்து உட்காந்துட்டு போகும். பயப்படவும் பயப்படாதுங்க. ஒரு சில காக்கா ஆளை பார்த்தா ஓடிருங்க. ஆனால் இந்த காக்காங்கெல்லாம் வந்து தைரியமாக வந்து எது கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு போகுங்க.
அந்த அளவுக்கு வந்து க்ளோஸு மனுஷ பயப்பிள்ளை இல்லை அப்படின்னா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ப்ரோ அங்கே இருக்கு சோறு. போ கத்து தொண்டை வலிக்குது.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போதான் நான் என் பையன்கிட்ட கத்தி உள்ள வச்சேன்.
Thank you so much for வாட்சிங். Bye bye.